பரணி நட்சத்திரம். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ துர்க்கை. சுக்கிரதசை மேஷராசியில் பிறந்த இவர்கள் ஒரு தரம் கும்பகோணம் அருகில் உள்ள பட்டீஸ்வரத்தில் உள்ள ஸ்ரீ துர்க்கையை வழிபாடு செய்வது மிகவும் விசேஷ பலன்களை கொடுக்கும். மேலும் மாதந்தோறும் ஒரு பரணி நட்சத்திரத்தில் துர்க்கைக்கும் செவ்வாய் பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும், துவரைப்பொடி கலந்த சாதம் பசுமாட்டிற்கு கொடுப்பதும் மிகவும் விசேஷம். தினமும் ஒரு முறை துர்காஷ்டகம் படிப்பது மிகவும் சிறந்தது. மிக முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் பரணி நட்சத்திரம் வந்தால் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. பரணி நட்சத்திரத்தில் கடன் தரக்கூடாது, திரும்ப வராது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை மாதம் சிறந்த மாதம் கிடையாது. எனவே சித்திரை மாதத்தில் பரணி நட்சத்திரக்காரர்கள் சுபகாரியங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பொதுவாக பரணி இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களும் வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி மாதத்தில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் வளமுடன் வாழ்வார்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சென்னை வேளச்சேரியில் உள்ள தண்டீஸ்வரர் சிவனையும் கருணாம்பிகை அம்பாளையும் அர்ச்சனை செய்து அவர்களுடைய பிறந்த நட்சத்திரத்தில் வழிபாடு செய்வது மிகவும் சிறந்த பலன்களை கொடுக்கும். மேலும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பு தரும் நட்சத்திரங்களாக மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் நன்மையையே செய்யும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பகை நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரம். எனவே அனுஷம் நட்சத்திரத்தில் சுபகாரியங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இவர்களுடைய பரிகார விருட்சம் நெல்லி மரம். எனவே பரணி நட்சத்திரக்காரர்கள் நெல்லி மரம் எந்தெந்த கோவில்களில் ஸ்தல விருட்சமாக உள்ளதோ அந்த கோவில்களுக்கு வழிபாடு செய்வது மிகவும் விசேஷம். இவை அனைத்தும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தும். மேலும் தகவல்களுக்கு ஸ்கிரீன்ல தெரிய எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.